உள்ளே நுழையும் போது, யுத்தத்துக்குள்ளே நுழையும் போது, அந்த பட்டணத்துக்குள், அந்த ஹோலி சைட் என்று சொல்லக்கூடியதான டெம்பிள் மவுண்ட், அந்த இடத்துக்குள் நுழையும் போது கையில தோராவோட போறாரு. தோரானா 5 ஆகமங்கள் உள்ளதான, நம்ம சொல்றோம் வேதாகமம்னு, 5 ஆகமம், ஆதி ஆகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் உள்ள 5 ஆகமம். இந்த 5 ஆகமத்தை உடைய அந்த புத்தகத்துக்கு பேர் தான் தோரா. அதை எடுத்துக்கிட்டு அவர் போறார். அவங்க வேதம். ஏன் யூதனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்னு உங்களுக்கு தெரியுதா? யூதனை ஆசீர்வதிக்கிறதுக்கான காரணம் புரியுதா உங்களுக்கு? அவன் ஸ்பிரிச்சுவலா எப்படி இருக்கிறாங்கிறது ரெண்டாவது, உலக பிரகாரமாய் தேவனுக்கான ஒரு வைராக்கியம் அவனுக்கு இருக்கிறது. ஒரு யுத்தத்துல உள்ள போகும்போது கூட பைபிளோட உள்ள நுழையிறான் பாருங்க. இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரும்போது கூட பைபிளோட வரமாட்டோம். சர்ச்சுக்கு வரும்போது கூட பைபிளோட வர்றதில்லை. எல்லாரும் ஆராதனைக்கு கிளம்பி நல்ல ரெடியாகி 700 தடவை கண்ணாடியை பார்த்து 300 தடவை சரி பார்த்து கார்ல ஏறி உக்காந்து கார் மூவ் ஆகும் போது $1 மில்லியன் ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன கேள்வி தெரியுமா? பைபிள் எடுத்தீங்களா? உடனே பின்னாடி உட்காந்துருக்கிற பையன் அதுக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுவான். என்ன சொல்லுவான்? போன வாரம் வந்து எங்க வச்சிங்க? அப்ப அதோடைய அர்த்தம் என்ன? ஒரு வாரமா என்ன செய்யல, பைபிளே தேடல, பைபிளே தேடல. சபைக்கு வரும்போது பைபிள் இல்லாம வரோம். சரி, இதுதான் நம்ம பழக்கமானா நம்ம அப்படி கிடையாது. பையனை ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பும் போது டைரி எடுத்தியான்னு கேட்க தெரியுது, டைரியில சைன் வாங்கினியான்னு கேட்க தெரியுது, பேட்ச் போட்டியா, நீங்க கேட்குறீங்க ஐடி கார்டு எடுத்தியா, புக்ஸ் எடுத்தியா, வாட்டர் பாட்டில் எடுத்தியா, இத்தனை எடுத்தியா கேட்க தெரியுதே. சர்ச்சுக்கு வரும்போது பைபிள் எடுத்தியான்னு கேட்க தெரியுதா? இப்ப நாங்க எந்த அளவுக்கு நாங்க மாறிட்டோம் தெரியுமா? சர்ச் நடத்துறவங்க நீங்க கண்டிப்பா பைபிள் இல்லாம தான் வருவீங்கன்ற நம்பிக்கையில நாங்களே ஒவ்வொரு சீட்லயும் பைபிள் வச்சுட்டோம். பல சர்ச்சில் பாத்தீங்கன்னா உட்கார்ற இடத்துல என்ன வச்சிருக்கிறாங்க? பைபிள் வச்சிருக்கிறாங்க. ஏன்? நீங்க எடுத்துட்டு வர மாட்டீங்கன்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? புராட்டஸ்டன்ட் சபை தான் இந்தியாவுக்கே பைபிள் கொடுத்த சபை. சீகன் பாலுக்கு தான் பைபிள் பிரிண்ட் பண்றதுக்கே காரணம். உலகம் முழுக்க கொண்டு போனாங்க இவங்க தான். இன்னைக்கு நாம சபைக்கு வரும்போது என்ன செய்யறது இல்ல, பைபிள் கொண்டு வர்றதில்ல. அது ஒரு ஃபேஷன். பைபிள் கொண்டு அப்படியே அழகாக கையை வீசிக்கிட்டு வர்றதுங்கிறது ஒரு ஃபேஷன்.
நாமெல்லாம் இன்னைக்கு ஆசீர்வாதமே உட்கார்ந்துருக்கிறோமே, அதுக்கு காரணம் யார் தெரியுமா? நம்முடைய முற்பிதாக்கள், நம்ம தாத்தா, நம்ம அப்பாக்கள். அவங்களுக்கெல்லாம் நல்லதோ கெட்டதோ நீங்க நல்லா பார்த்துருக்கீங்களா? காலையில எழுந்திரிச்ச உடனே பைபிள் வாசித்துருவாங்க. பல்லு விளக்கிட்டு நல்லா தலையை வாரிட்டு அழகா உட்காந்து பைபிள் வாசிச்சுட்டு தான் மற்ற வேலை பார்ப்பாங்க. காஃபியே அதுக்கப்புறம் தான் குடிப்பாங்க. நீங்க யாராவது இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல காலையில பைபிள் வாசிக்கிறீங்களா? இப்ப இருக்க ஜென்ரேஷன்காரங்க ஒன்று கத்து வச்சிருக்கிறாங்க, ஒரு வார்த்தை, ரொம்ப பிஸி. இந்த வார்த்தையை கத்து வச்சிருக்கான், எதுக்கு எடுத்தாலும் பிஸி. என்னமோ நம்ம அப்பாக்கெல்லாம் வேலையே செய்யாத மாதிரியும், தாத்தாக்கெல்லாம் வேலையே செய்யாத மாதிரியும், இவங்க மட்டும்தான் வேலை செய்யற மாதிரியும், ஐயோ உட்காரவே நேரம் இல்லை, ஓட நேரம் இல்லை, இப்படி சொல்லி சொல்லி எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. உட்காந்து வாட்ஸ்அப்ல 1 மணி நேரம் உட்காந்துருக்காங்க, ஃபேஸ்புக்கில் 1 மணி நேரம் உட்காந்துருக்காங்க, யூடியூப் அரை மணி நேரம் பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. போதாததுக்கு சாயங்காலம் வந்து IPL உட்காந்துருக்காங்க 2.5 மணி நேரம், சீரியல்ல உட்காந்துருக்காங்க 3.5 மணி நேரம். ஆனா பைபிள் வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. பைபிள் வாசிக்கிறது யாருடைய வேலைன்னு பார்த்தா வயசானவங்க வேலையா மாறி போச்சு. இப்ப காலையில வயசானவங்க பைபிள் வாசிச்சா அவங்க அப்படித்தாங்க, காலைல எந்திரிச்சு பைபிள் வாசிக்கிட்டே இருப்பாங்க. என்னவோ பைபிள் வாசிக்கிறத குற்றமான ஒரு வேலையா போச்சு. நீங்களும் பைபிள் வாசிக்க மாட்டேங்கிறீங்க, உங்க பிள்ளைகளையும் பைபிள் வாசிக்க விட மாட்டீங்க. இப்பவும் சொல்றேன், நீங்க எங்க வேணா நல்ல வேலையில இருங்க, அதற்கு பெரிய காரணம் என்ன தெரியுமா? உங்க படிப்பு மட்டும் இல்ல, உங்கள் தாய் தகப்பன் உங்களுக்கு சேர்த்து வச்ச ஆவிக்குரிய ஆசீர்வாதம். உங்க அப்பா அம்மா கர்த்தருக்குள்ள இருந்தது. இன்னைக்கு தலைமுறை பாருங்க, இன்னைக்கு இருக்கிற அப்பா அம்மா அவங்க செல்போன்ல இருக்கிறாங்க, பையன் வீடியோ கேம்ஸ்ல இருக்கான். நம்ம தாத்தாலாம் பைபிள் வச்சிருந்தாங்க, நம்ம அப்பாக்களும் கையில பைபிள் வச்சிருந்தாங்க. நீங்க செல்போன் வச்சிருக்கீங்க, உங்க பையன் வீடியோ கேம்ஸ் வச்சிருக்கான். இதுலயே புரிஞ்சுக்கோங்க இன்னைக்கு அடுத்த ஜெனரேஷன் என்ன ஆகும்னு பாருங்க. காலையில எழும்பும் போதே எங்க அம்மாச்சியெல்லாம் பாத்தீங்கன்னா காலைல எழுந்திருச்சு 6 மணிக்கெல்லாம் குளிச்சிருவாங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்து பைபிளோட தான் நான் அவங்கள பார்த்துருக்கிறேனே. இப்ப போய் பாருங்க, சாயங்காலம் 6 வரைக்கும் குளிக்கிறது இல்லை, அது வேற விஷயம், விட்டுருங்க. ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ஆஃப் டிராயரையும் ஒரு டிஷர்ட்டையும் போட்டுக்கிட்டே ஊர் ஃபுல்லாக சுத்துறாங்க பைக்கில். ஒரு நைட்டியை போட்டுக்கிட்டே காய்கறி கடை வரைக்கும் வந்துடுறாங்க. அதை விட்டுருங்க. காலையில எழுந்திருச்சு பைபிள் வாசிக்கிறீங்களா, ஜெபம் பண்றீங்களா, ஏதாவது இருக்கா? முந்தியெல்லாம் நம்ம வீடுகளில், நான் வேற யாரையும் பேசல, சிஎஸ்ஐ வீடுகள், ப்ராட்டஸ்டன்ட் வீடையே சொல்றேன். காலையில பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பும் போது 2 நிமிஷம் ஜெபம் பண்ணி அனுப்புவாங்க. நிற்கும் போது வெளியே போகும்போது நெத்தியில ஒரு சிலுவை போட்டு அனுப்புவாங்க. இது ப்ரொசீஜர். இப்ப அப்படியே அனுப்புறிய? இப்ப நீங்க அனுப்புறத பாருங்க, 3ஆம் உலக யுத்தத்துக்கு பையனை அனுப்புற மாதிரி அனுப்புறீங்க ஸ்கூலுக்கு. ஆட்டோ வந்துருச்சு, ஓடு ஓடு, அவர் ஆள் நடிக்கிறார் பாரு, பேகை விட்டுட்டு போறியே, நாயே பேயே வந்ததே போனதே செத்ததே உயிர்த்ததே எல்லாம் வருது.
எங்க ஜெபம் பண்ணி அனுப்புறிய? எங்க ஒரு நீங்க சிலுவை போறது சரியா தப்பாங்கிறத இடத்துக்கே நான் வரல. ஒரு பயபக்தி இருந்துச்சுல்ல அப்பா அம்மாவுக்கு. காலையில எந்திரிச்சோன்னா ஜெபம் பண்ணணும் இருந்துச்சுல்ல. இங்க காலையில ஜெபமே கிடையாது. நீங்க பாருங்க, நம்ம வீடுகள்ல பாருங்க, நான் கண் கூட பார்த்ததை சொல்றேன். காலையில எழுந்திரிச்சோம்னா ஒரு பாட்டு போட்டு விட்டுருப்பாங்க, தந்தானை துதிப்போமேன்னு பாடும். அது எல்லா வீட்லயும் பாடும். இப்ப உங்க வீட்டுல பாட்டு இருக்கா? எழுந்திரிச்ச உடனே யூடியூப்பை போட்டு விட்டுறிய. காலங்காத்தால தக்காளி சட்னி செய்வது எப்படி, அதை செஞ்சு முடிச்சு கொண்டு வந்து வைக்கிறிய. அது தக்காளி சட்னி மாதிரியும் இல்லை, அது என்ன ரூபத்துல இருக்கணும் தெரிய மாட்டேங்குது. எல்லா காலங்காத்தால செல்போனர் தான் உட்காந்துருக்கிய, முழிக்கும் போதே செல்போன்ல முழிக்கிறிய. அப்புறம் அப்பா அம்மாவை பார்த்து தாத்தா பாட்டியை பார்த்து சொல்றது, இந்த வயசானதுக்கு வேற வேலையே இல்லை, காலங்காத்தால உட்காந்து பைபிள் வாசிக்குதுங்கிறிய. இப்பவும் சொல்றேன், உங்கள் வீடு ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? இன்னும் அந்த தாத்தா பாட்டி உட்காந்து வீட்டு வாசல்ல பைபிள் வாசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் தான் இன்னும் ஆசீர்வாதத்துக்கு காரணமா இருக்கிறாங்க. நீங்க வச்சிருக்கிற பணம், ஆஸ்தி, சம்பாத்தியம் எல்லாம் ஒரு நாள் ஒளிந்து போகும். அவர்கள் வைத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம் ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அதுதான் உங்களை பாதுகாக்கும். பிள்ளைகளுக்கு காலையில் எழுந்திரிச்சு பைபிள் வாசிக்க சொல்லிக் கொடுங்க. எழுந்திருக்கும் போதே எப்படி சொல்லி எழுப்புறிய? இன்னைக்கு எக்ஸாம், சீக்கிரம் எழுந்துரு, நீட்டுக்கு டெஸ்ட், மடக்குக்கு டெஸ்ட், சைடுக்கு டெஸ்ட், 10வது பப்ளிக்கு, 12வது பப்ளிக்கு. அவனை எழுப்பும் போதே ஹாரரா எழுப்புறீங்க, பேய் படத்துக்கு எழுப்புற மாதிரி. அவன் எழுந்திருக்கும் போதே டென்ஷனா எழுந்திருக்கிறான். முந்தி எழும்பும் போதே பைபிள் வாசின்னு எழுந்திருப்பாங்க. வாச பிறகு கேட்பாங்க என்ன வாசிங்கன்னு. என் நல்லதோ பாருங்க, இன்னைக்கும் அவர் அந்த சந்ததி ஆசீர்வாதமா இருக்கு. அப்படி எழுப்புன சந்ததி. இப்ப நீங்க எழுப்புற சந்ததி தப்பா இருக்கிறது. நாளையிலிருந்து பிள்ளைகளுக்கு காலையில பைபிள் வாசிக்க சொல்லி கொடுங்க. முதல் ஒரு அதிகாரத்தை வாசிக்க சொல்லுங்க. மிஞ்சி போச்சுன்னா 10 நிமிஷம் ஆகும். உங்க பிள்ளையினுடைய படிப்பு 70 வயசு வரைக்கும் உதவும். ஆனால் நீங்கள் கொடுக்கிற பைபிள் நித்தியத்துக்கும் உதவும், பரலோகம் வரைக்கும் உதவும். காலையில உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் பைபிள் வாசிக்க சொல்லி கொடுங்க. அதுதான் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லது. இன்னைக்கு சயின்ஸ் எக்ஸாம், இன்னைக்கு பைபிள் வாசிக்க வேண்டாம், நாளைக்கு வாசிச்சுக்கலாம். ஏன்னா சயின்ஸில் மார்க் ரொம்ப முக்கியம். அப்பதான் நீ டாக்டர் ஆக முடியும். அவன் டாக்டர் ஆகிறானோ இன்ஜினியர் ஆகிறானோ, ஆனா பிள்ளை முதல்ல பரலோகத்துக்கு ஆயத்தமாகணும். டாக்டராகி இன்ஜினியர் ஆகி நரகத்துக்கு போய் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அவன் டாக்டர் ஆகலனா கூட பரவாயில்ல, பரலோகத்துக்கு போயிட்டு ஆசீர்வாதம், அதான் முடிவு. அதனாலதான் கர்த்தர் யூதனை இந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார். யூதன் உலகத்துல ஏன் இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறான்? எங்க போனாலும் பைபிள் தான் வாசிக்கிறான். இப்ப யுத்தம் ஆரம்பிக்கும் போதும் அவன் வந்து பைபிள் அவங்களுடைய சங்கீத வாசித்து தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஓய்வு நாள்ல யுத்தம் நடந்தா யுத்தம் பண்ண மாட்டான் யூதன், பரவாயில்லன்னு விட்டுடுறான். ஓய்வு நாள் தூரம் அமைதியா இருக்கிறான். கர்த்தருக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரணும், இம்பார்ட்டன்ஸ். ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஆராதனை இருக்குதா? அன்னைக்கு ஏதாவது டெஸ்ட் இருந்தா அங்க போயிடுது. அன்னைக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் போயிடுது, கல்யாணம் அங்க போயிடுது. கேட்டா சொல்றது இந்த ஒரு வாரம் பிரச்சனை இல்லை போயிடலாம்.
அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறீர்களோ அவ்வளவு முக்கியத்துவத்தை தான் தேவன் உங்களுக்கு தருவார். நீங்கள் கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தால் அநேகத்தின் மேல் அதிபதியாய் வைப்பார். நீங்கள் அளக்கிற அளவின்படிதான் உங்களுக்கு அளக்கப்படும். நீங்க எவ்வளவு கர்த்தருக்கு வைராக்கியம் பாராட்டுறீங்களோ அவ்வளவு வைராக்கியம் கர்த்தர் உங்களுக்கு பாராட்டுவார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.